வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. வழக்கம் போல vettaiyanுடைய இந்த புக்கிங், தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கிற புக்கிங்கினுடைய நிலவரம் தான் இன்னைக்கு எல்லா பக்கமும் பரபரப்பாக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அந்த புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருக்கிறோம் புக்கிங் பற்றி. வெளிநாடுகளில் குறிப்பாக வந்து நீங்கள் வந்து கனடாவாக இருக்கலாம், யூஎஸ்ஏவாக இருக்கலாம், இன்னும் பிற நாடுகள் பல நாடுகளில் வந்து பயங்கர கொண்டாட்டம், லண்டன்லாம் பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வருது. முதன் முறையாக வந்து கனடாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டதாக lyca நிறுவனமே சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஓவர்சீஸில் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் இணையத்தில் தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அங்கிருந்து ரசிகர்கள் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணாலோ இல்லை அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்த நமக்கு வந்து அங்கே இணையத்தில் எக்ஸ் தளத்திலேயோ மற்ற ஏதாவது அவங்களுடைய யூடியூப் தளத்திலேயோ இல்லை வேற ஏதாவது வகையில் சோசியல் மீடியாவில் அவங்க வந்து பகிர்ந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த உண்மையான நிலவரங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதற்காக நம்ம ஒவ்வொருத்தரும் யாரும் போய் இங்கே லண்டனோ அமெரிக்காவோ இல்லைன்னா வந்து கனடாவோ ரஷ்யாவோ போக முடியாது. கிடைக்கிற தகவல் இந்த இணையத்தில் நம்ம பார்க்குற விஷயங்களை வச்சு தான் இந்தந்த இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து புக்கிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தொடங்கிட்டாங்க. ஓவர்சீஸ்ல இப்போ யூஎஸ்ல தான் முத முதல்ல புக்கிங் ஓப்பன் பண்ணாங்க. அங்கே நீங்க பார்த்துருப்பீங்க பயங்கரமான ஒரு பெரிய வைபா அது இருந்துச்சு. அதுக்கப்புறம் கனடா, யூஎஸ்ஐ மிஞ்சுற அளவுக்கு கனடால இருந்துச்சு. இப்போ அயர்லாந்துல ஆரம்பிச்சு, துபாயில ஆரம்பிச்சு, எல்லா ஆஸ்திரேலியா ஆரம்பிச்சு, லண்டன் நியூயார்க்ல ஆரம்பிச்சு எல்லா ஊர்கள்லையுமே இது ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமாகவே அவங்க பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வரக்கூடிய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வரக்கூடிய வீடியோக்கள்லாம் அவங்க பெரிய ரேலிலாம் பண்றாங்க. பயங்கரமா இந்த கார் ரேலி, அப்புறம் வந்து பைக் ரேலி, அப்புறம் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நம்முடைய இங்க நம்ம தமிழ் நடிகர் இங்கிருந்து ஒரு நடிகருடைய ஒரு படத்திற்கு இவ்வளவு பெரிய வைபை வந்து வெளிநாடுகளில் கொண்டாடுறது அப்படின்றது ரொம்ப பெருசாக தான் பார்க்கப்படுது. இந்த கொண்டாட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா டிக்கெட்டும் அந்த அளவுக்கு வந்து ப்ரீ புக்கிங் ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அங்கே வந்து கலெக்ட் ஆயிருக்கு பணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க டிக்கெட் மூலமாக. இப்போ இவங்களே வந்து கனடால ஒரு லட்சம் டிக்கெட் வந்து வித்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் வந்து பல ஊர்களில் பல நாடுகள்ல ஓவர்சீஸ் வந்து பிரச்சனையே இல்லாம பயங்கரமா போயிருக்கு. பட் இங்க வந்து சனிக்கிழமை தான் டிக்கெட் புக்கிங்கை வந்து ஓப்பன் பண்ணாங்க. சென்னை போன்ற சில இடங்கள்ல சின்ன சின்ன இடங்கள்ல தான் ஆரம்பிச்சாங்க. அது ஒரு சில இடங்கள்ல ஆரம்பிச்சாங்க. அப்புறம் படிப்படியா படிப்படியா தான் இப்போ ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தொடங்கினாங்க. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளெக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. டிக்கெட் புக்கிங்கை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் எதிர்பார்த்த அளவுக்கு அதை விட அதிகமாக தான் இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல மல்டிப்ளெக்ஸ்ல இன்னைக்கு வந்து டிக்கெட் வந்து ஃபுல். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா மாயாஜல் எடுத்துங்க. ஏன்னா இப்போ இங்க வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிக ஷோஸ் போடுற ஒரு தியேட்டர் எது அப்படின்னா மாயாஜல் தாங்க. நிறைய ஸ்கிரீன்ஸ் இருக்கிறதுனால அவங்க வந்து அதிகமான ஸ்கிரீன்ஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து காலை காட்சி அப்படின்னு சிறப்பு காட்சி எதுவும் அரசாங்கம் இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்லாததுனால அவங்க பன்னெண்டு மணில பதினொன்றரை மணில இருந்து தான் அவங்க வந்து காட்சிகளுக்கான டிக்கெட் புக்கிங்கை முன்பதிவை தொடங்கியிருக்காங்க. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு ஷோஸை வந்து அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி ரெண்டுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஷோஸ் வந்து ஃபுல் ஆயிடுச்சு.
அது வந்து உங்களுக்கு இப்போ ஒருவேளை காலையில காட்சி ஒன்பது மணி காட்சி அறிவித்தாங்கன்னு வச்சுங்களேன், அது இன்னும் கூடுதலுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட அப்படி போட்டா கூட இது ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷம் அந்த மாதிரி வந்து மூணு மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால நிச்சயமா இன்னும் ஷோஸ் வந்து கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எப்படியும் வந்து ஒரு இப்பவே ஒரு அறுபத்தி ரெண்டு ஷோ இருக்குன்னா இன்னும் வந்து ஒரு இருபது ஷோ கூடுது அப்படின்னு சொன்னாலே ஒரு அது வந்து எண்பது எண்பத்தி ரெண்டு ஷோக்கு மேல வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு ஷோலாம் நூத்தி பத்து ஷோலாம் அங்க ஓட்டியிருக்காங்க. ஆனா டியூரேஷன் கம்மியா இருந்துச்சுன்னா ஷோஸோட எண்ணிக்கை அதிகமாகும். ஒருவேளை இவங்க ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி அதுல இருந்து அவங்க ஆரம்பிச்சு அவங்க ஓட்டினாங்கன்னா, முன்னாடிலாம் நாலு மணி காட்சிலாம் இருந்துச்சு, நாலு மணி ஏழு மணியில ஆரம்பிச்சு நள்ளிரவு ரெண்டு மணி வரைக்கும் காட்சிகள் ஓடிட்டு இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில வந்து ஷோஸும் அதிகமாக இருந்தது. இந்த வாரிசு துணிவு நேரத்துல தான் அந்த நாலு மணி காட்சியில ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகு இனிமே நாலு மணி காட்சியே தமிழ்நாட்டுல கிடையாது அப்படின்னு சொல்லி அதை வந்து பேன் பண்ணிட்டாங்க. நாலு மணி காட்சியே கிடையாது. இனிமே காட்சிகள் அப்படின்னா ஒன்பது மணிக்கு மேலதான் தொடங்கும். ஒன்பது மணியே சிறப்பு காட்சியாக அரசாங்கம் அனுமதித்தால் மட்டும்தான்ற நிலைமை இப்ப இருக்கு. பட் vettaiyan பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப பதினொன்றரை மணில இருந்து நல்ல புக்கிங் எல்லா இடங்கள்லயும் இருக்கு, எந்த விதமான மாற்று கருத்து இல்லாம இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல சில இடங்கள்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க அந்த புக்கிங் ஓபன் பண்ண உடனே அந்த ஓபன் பண்ண டைம்ல பண்ணக்கூடியவர்கள் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னும் சில இடங்கள்ல புக் பண்ண வேண்டி இருந்த அந்த நேரத்தை கரெக்டா இவங்க வாட்ச் பண்ணி அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் vettaiyan booking ரொம்ப மந்தமா இருக்கு, vettaiyan புக்கிங்கே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் வந்து கலை போடுறாங்க. அவங்க யார் அந்த வேலையை செய்வாங்கன்னு நீங்க ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். பட் இது வந்து ஒரு பெருசா அவங்க அவங்க எடுத்த அந்த செல்ஃப் எடுத்த விஷயம் வந்து செல்ஃப் எடுக்கல. அவங்க என்ன ட்ரை பண்ணாங்களோ அது வந்து செல்ஃப் எடுக்கவே இல்லை, அது வந்து பல்ல காட்டிடுச்சு. ஒரு சில மணி நேரங்கள்ல எல்லா பக்கமும் அது வந்து ஃபுல்லானதுனால அவங்களால இப்போ நீங்க வந்து புக் my ஷோல போயோ இல்லைன்னா அந்த அந்த டிக்கெட் புக் பண்ற இன்னொரு சில ஆப்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே வந்து vettaiyan பொறுத்த வரைக்கும் பத்தாம் தேதி கம்ப்ளீட்டா எல்லாமே ஃபுல்லா இருக்குன்ற மாதிரி தான் எல்லா காட்சிகளும் இருக்கு. இதுதான் இப்போ உள்ள நிலைமை. புக்கிங்லயும் ரொம்ப பயங்கரமா ப்ரீ புக்கிங்லயும் இங்கேயே கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு லட்சம் டிக்கெட்டுக்கு மேல வித்துருக்கு தமிழ்நாட்டிலேயே. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். என்னன்னா காரணம் உங்களுக்கு வந்து அதுவும் சென்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சில தேட்டர்ல தான் நான் சொல்றேன், தமிழ்நாடு முழுக்க நிறைய தேட்டர்ஸ் நிறைய டிக்கெட் வித்துருக்கோம். இங்க அவங்க காமிக்கிற விஷயம் இருக்குல்ல, இந்த ஊர்ல இவ்வளோ டிக்கெட் போயிருக்கு, அந்த ஊர்ல இவ்வளோ டிக்கெட் போயிருக்கு. நீங்க சென்னையை எடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிக்கெட் போயிருக்கும், நீங்க மற்ற ஊர்களில் மற்ற மாநிலங்கள்ல என்ன போயிருக்குன்னு நீங்க அதுக்குள்ள போய் பார்த்தாலே நீங்க ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிக்க முடியும். கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் ஒரு தியேட்டருக்காரங்க வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணோம், ஓப்பன் பண்ண உடனே எங்க முன்னாடியே தெரியும் நிச்சயமா vettaiyan வந்து ரஜினிகாந்தோட படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போட வர்றதுனால, அதுவும் ஜெயிலர் வெற்றிக்கு அப்புறம் வர்றதுனால இடையில வந்து ஒரு சின்ன கேமியோ மாதிரி தான் லால் சலாம் வந்தாரு. ஆனாலும் ஜெயிலரை தான் பீட் பண்ணுமா vettaiyan தான் இப்ப எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நாங்க முன்னாடியே எதிர்பார்த்தோம் பயங்கரமா நிறைய டிக்கெட் புக்கிங் வருவாங்க, எங்க ஸ்கிரீன்ல அதாவது முதல் ஒரு காட்சி போட்டோம்னா அங்க வந்து அறுநூறு சீட் தான் உட்கார முடியும், சிக்ஸ் ஹண்ட்ரட் சீட்டு தான் இருக்கு. ஆனா எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேல உள்ள வந்து அந்த டைம்ல வந்து அவங்க உள்ள விசிட் பண்ணி போனதுனால எங்களுடைய சர்வரே வந்து கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த திரையரங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. சர்வர் கிராஷ் ஆகிற அளவுக்கு வந்து இணையத்தை ஜாம் பண்ணியிருக்காங்க ரஜினி ரசிகர்கள். அந்த அளவுக்கு எப்படா புக் பண்ணுவோம்னு சொல்லி. இது வந்து கர்நாடகாவோட நிலைமை. எல்லா ஊர்கள்லையுமே இதுதான் இன்னைக்கு உள்ள நிலைமை. டிக்கெட் புக்கிங்கை பொறுத்த வரைக்கும் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. ஃபேன் மேடு பாடலா இருக்கட்டும், மற்ற விஷயங்கள், அவங்க விளம்பரங்கள் அவங்களே அவங்க அவங்க பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்ன வெளிநாடுகள்ல பண்ற மாதிரியான அந்த விஷயம், நான் ஒரே ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடியோ மட்டும் உங்களுக்கு நான் இங்க ப்ளே பண்ணிடுறேன். ஆனா அதுல வந்து ஆடியோ இருக்காது, ஆடியோ நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க வந்து இந்த சாங்கை உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க, அதனால நான் அந்த ஆடியோ போடல. ஆடியோ இல்லாத ஒரு வீடியோ மட்டும் இருக்கும், அதை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் அவங்க எவ்வளவு தூரம் அதை என்ஜாய் பண்ணி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி. எல்லா ஊர்களையும் அப்படிதாங்க, லண்டன்லயும் அப்படிதான் கொண்டாடுறாங்க, யூஎஸ்ஏல அப்படிதான் கொண்டாடுறாங்க, மலேசியால கொண்டாடுறாங்க, ஆஹ் நீங்க வந்து கனடால கொண்டாடுறாங்க. ஏதோ பயங்கரமா ஒரு விஷயத்தோட பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிற இந்த படம் நிச்சயமாக அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா அப்படின்றது எல்லாருடைய மில்லியன் டாலர் கேள்வியா இருக்குல்ல. இந்த கேள்விக்கு இந்த ரெண்டு நாள் தானே இருக்கு, ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்த்துட்டு படத்தோட ஆஹ் அந்த கொண்டாட்டம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம ரிசல்ட் அன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து வேட்டையினுடைய புக்கிங் ஸ்டைல். அவங்க எதிர்பார்த்ததை விட, lyca நிறுவனம் எதிர்பார்த்ததை விட இந்த படம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருவாயும் மிகப்பெரிய பேரையும் அவங்க வந்து ஏற்கனவே விட்டதையும் இதுல பிடிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க ரொம்ப கொண்டாட்டமா உற்சாகத்துல இருக்காங்க. இது ரைட்டா? இந்த நேரத்திலேயே இன்னொரு விஷயத்தையும் சொல்றோம். ஏற்கனவே வந்து ரஜினிகாந்தனுடைய அந்த coolie படத்தினுடைய படப்பிடிப்புல ஒரு காட்சி ஒண்ணு யாரோ ஒருத்தர் இணையத்துல எடுத்து போட்டாரு. அது பெரிய வைரல் ஆச்சு. ஆஹ் ரொம்ப ஆஹ் நம்மளால ஏற்க முடியாத ஒரு விஷயம்தான். அந்த அதே மாதிரி அந்த காட்சி எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு அதுக்காக பெரிய மெனக்கெடுதலோடு பெரிய ஆள் பலத்தோடு அந்த காட்சி வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா இது வந்து இணையத்துல வராம நம்ம வந்து நேரடியா மக்கள் பார்வைக்கு தியேட்டர்ல வரும்போது அவங்க என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு காட்சிகள்லாம் நம்ம பண்ணணும்னு சொல்லி தான் எல்லா இயக்குநர்களும் காட்சிகள் எடுப்பாங்க. அப்படி ஒரு காட்சியை யாரோ ஒரு ஆர்வ கோளாறு எடுத்து அதை வந்து இணையத்துல போட்டோம்னா அது அந்த டீம் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. logesh ரொம்பவே அப்செட் ஆயிட்டாரு. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சோம், இதை போட்டு இந்த மாதிரி நீங்க வந்து என்னுடைய எல்லா உழைப்பையும் நாசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாரு. அதை வந்து இணையத்திலிருந்து எடுப்பதற்கான முயற்சிகளை ஒரு பக்கம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இதே மாதிரியான ஒரு பாதிப்பு இப்போ வந்து குட் பேட் அக்லியில அஜித் படத்துக்கு நிகழ்ந்திருக்கு. அஜித் படத்தினுடைய ஒரு காட்சி வந்து இணையத்துல அந்த கசியை விட்டுருக்காங்க. அது யாரோ ஒருத்தர் வந்து செல்போன்ல எடுத்து அதை ரிலீஸ் பண்ணிட்டாரு. அந்த காட்சி நீங்களும் பார்த்திருப்பீங்க, நானும் பார்த்தேன். அந்த காட்சியில ஆக்சுவலா அந்த காட்சி வந்து இணையத்துல ரிலீஸ் ஆனது அவங்களுக்கு பயங்கர ஷாக்காக தான் இருக்கும். ஆனால் அந்த காட்சியில நம்ம ரசிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அஜித்தினுடைய அந்த தோற்றமும் அவர் வந்து இறங்குன அந்த ஸ்டைலும் பாத்தீங்கன்னா அப்படியே பில்லாவை திரும்பி வந்து நம்ம வந்து ரீக்ரியேட் பண்ணா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பெரிய மாசான ஒரு விஷயத்தோட அஜித்துடைய தோற்றம் வந்து பயங்கரமா இருக்கு. நிச்சயமா இந்த படம் வந்து குட் பேட் அக்லில ஆதிக்கு வந்து ஏதோ ஒரு மேஜிக் ஒன்று பண்ணியிருக்காருன்னு மட்டும் நல்லா தெரியுது. அவருடைய தோற்றமா இருக்கட்டும், ஆள் நல்லா ஸ்லிம்மான மாதிரி இருக்காரு, ஒரு மாதிரி வேற ஒரு வைப்ரேஷனோட வந்து அஜித் இருக்காரு. அதோட மட்டும் இல்லைங்க, அந்த காட்சியில அவர் வந்து இறங்கி நின்று ஒரு ஸ்டைலா அந்த கோட் ஷூட்லாம் போட்டுட்டு நிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுல நான் சொன்ன மாதிரி பில்லாவை திருப்பி எல்லாரும் ரீக்ரியேட் பண்ணி பாக்குற மாதிரி தான் சூழ்நிலை வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. இதுல போதா குறைக்கு பில்லாவில இருந்து அவரோடு இணைந்து நடிச்ச பிரபுவும் அங்க போயிருக்காரு. அப்ப நீங்க சொல்ல வேண்டியதே இல்லைல்ல. அதுல வந்து பிரசன்னா இருக்காரு. பிரசன்னாவுடைய தோற்றம் பாத்தீங்கன்னா பில்லால எப்படி ஸ்டைலிஷா எல்லாரும் ஒரு மாதிரி பயங்கரமா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவர் அந்த முடி கட்டு இருக்குல்ல, அந்த மண்டையில இருந்த முடி வெட்டினதே வந்து வேற மாதிரி இருந்துச்சு. அவரு அந்த ஒரு புகைப்படத்தை போட்டு நான் வந்து பில்லால இருக்கேன், தலையோட சேர்ந்திருக்கேன் பில்லாலன்னு சொல்லிட்டேன்னா, அதான் பில்லா பத்தியே பேசிட்டே இருக்கும்போது பில்லா ஞாபகம் வந்துச்சு. ஸோ குட் பேட் அக்லியில இருக்கேன், ஸோ அந்த மாதிரி என்னோட நான் வந்து தலையோட சேர்ந்து பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், இப்போ வந்துட்டேன், ஆனா நான் என்ன பண்றேன்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு நான் இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ அந்த வகையில வந்து உங்களுக்கு அந்த இணையத்துல கசிய விட்ட அந்த காட்சிகள் வந்து இப்போ இணையம் முழுக்க பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதோட சேர்ந்து இல்லாம நீங்க வந்து ஸ்பெயின்ல வந்து அஜித்தினுடைய மகனும் அவங்க அம்மா அதான் ஷாலினி அவர்களும் சேர்ந்து ஒரு ஃபுட்பால் மேட்ச் பார்க்குற மாதிரியான புகைப்படங்கள்லாம் இணையத்துல பயங்கர வைரல் ஆச்சா. இதுவும் வந்து அங்க வந்து ஒண்ணுமே பண்ணல, அந்த புகைப்படம் போட்டாலே அது பயங்கர வைரல். அதோட வந்து அஜித்தினுடைய ஒரு தோற்றமும் ரிலீஸ் ஆச்சு. ஒரு பெரிய வீடியோலாம் வர வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா ஃபுல்லா இந்த இந்த ரெண்டு மூணு நாளாவே அஜித் தான் இணையத்தை எப்படி ஒரு பக்கம் வேட்டையினுடைய ப்ரீ புக்கிங்கு, ப்ரீ சேல்ஸு, அந்த வைப்ரேஷன் அப்படி பயங்கரமா பட்டையை கிளப்பிட்டு இருக்கிற அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் அஜித்தினுடைய வீடியோ சமீபத்தில் அவர் வந்து இந்த டூர் போனார்ல, வேர்ல்டு டூர் பைக்லயே போனார் இல்லைங்களா, அந்த டூர்ல ஒரு சின்ன பிட்டு வீடியோ மட்டும் வந்துச்சு. அந்த வீடியோல அவர் பேசுற விஷயங்கள் வந்து இணையம் முழுக்க பயங்கரமா தெறிக்க விட்டாங்க. அதாவது நீங்க வந்து வேறு பல ஊர்களுக்கு போகும்போது பல்வேறு மனிதர்களை பார்க்கும்போது அது வந்து சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். ஆஹ் வந்து சாதி மதம் வந்து மனிதனை வந்து பிரிக்கும்ன்ற மாதிரி அவர் என்னென்ன விஷயங்கள் பேசினாருன்றதெல்லாம் செம்மையா பயங்கரமா வைரலாச்சு. இப்ப அது மாதிரி வந்து ஒரு ஒரு ஸ்டைலான ஒரு மாஸ் ஒரு புகைப்படம், அதாவது கையில எல்லாம் டாட்டோ போட்டிருக்காரு, ஒரு டிஷர்ட் போட்டிருக்காரு, அந்த புகைப்படம் வந்து இணையம் முழுக்க இப்ப தெரிக்க விட்டுருக்கு. இதெல்லாம் விட மாஸ் காம்போவா ஒரு விஷயம் ஒண்ணு நடந்திருக்குங்க. அது என்னன்னா அஜித்தும் ஷாலினியும் அந்த நம்ம ஸ்பெயின் வீதிகள்ல அவங்க நடந்து வராங்க. ஷாலினி செல்ஃபி வீடியோ ஒன்று எடுக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு கிளிப் மாதிரி தான் இருக்கு. அவ்வளவு கியூட்டா அவங்க வந்து ரெண்டு பேரும் நடந்து போற விஷயம், எதிர அவர் கிராஸ் பண்ற ஒருத்தருக்காக வழி விடுற அஜித்தினுடைய அந்த நேர்த்தியான ஒரு பாங்கு, நான் வீடியோ எடுத்துட்டு வரேன் குறுக்க வரிய அப்படின்னு நம்ம வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு மாதிரியா அவங்க முகம் மாறிடும். ஆனா அது அதெல்லாம் அவர் காட்டவே இல்லை. ரொம்ப அழகா அவங்க போறவருக்கு வழி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து மறுபடியும் இணைந்து அவங்க வந்து அந்த வீடியோ வெளியிட்ட விஷயம் அதுவும் இணையத்துல வந்து தெரிக்க விட்டுட்டு இருக்கு. ஸோ இது எல்லா பக்கமும் ஒரு பக்கம் vettaiyan, ஒரு பக்கம் வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன் பயங்கரமா போயிட்டு இருக்கு. இதுக்கிடையிலேயே ஒரு தகவல் வந்து இப்பதான் கிளம்பி இருக்கு. அது என்ன அப்படின்னா, நடிகர் விஜயனுடைய அறுபத்தி ஒன்பது படத்தினுடைய பூஜை நடந்தது உங்களுக்கு தெரியும். பூஜை முடிஞ்ச உடனே ஒரு பாடல் காட்சி தான் அவர் படமாக்குறாங்க. அந்த பாடல் காட்சியை ஈசிஆர் சாலையில இருக்கிற ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு இடத்துல தான் அரங்கு அமைத்து பாடல் காட்சியை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பா நான் ரெடின்னு ஒரு பாடல் வந்தது இல்ல, அந்த ப நான் ரெடி நான் வரவா அப்படிலாம் ஒரு பாட்டு. அந்த பாட்டு எழுதின அந்த லிரிக் ரைட்டர் ஒரு பாடலை எழுதி கொடுத்துருக்காரு. அந்த பாடலை விஜய் அவர்களுடைய குரல்ல பாடி அந்த பாட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணி அந்த பாடலுடைய காட்சி தான் அங்க வந்து படமாக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. அதுல வந்து என்னன்னா ஒன் லாஸ்ட் சாங் அப்படின்னு சொல்லி அந்த அந்த பாடல் வந்து தொடங்குவதாக சொல்லப்படுது. இது எவ்வளவு தூரம் உண்மை அப்படின்றது பாட்டு வரும்போது தான் தெரியுங்க. இது அங்கிருந்து கிடைத்த ஒரு தகவல். ஒன் லாஸ்ட் சாங் அப்படின்னா அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாம். சினிமாவில் நான் வந்து இது கடைசியாக பாடுகிற பாடல், சினிமாவை பொறுத்த வரைக்கும் இது கடைசி படம், இது வந்து இந்த பாடலும் சினிமாவில் நான் இதுதான் கடைசியா நான் பாடுற படம் அப்படின்ற மாதிரி அவர் அதை குறியீடுகளால சொல்றாரா அப்படின்னு தெரியல. அங்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேல டான்சர்ஸோடு சேர்ந்து விஜய் பாடிய பாடலோடு விஜயும் ஆஹ் நீங்க வந்து அந்த நடிகையோடு சேர்ந்து அவங்க கதாநாயகியோடு ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்றது அங்கிருந்து கிடைக்கிற தகவல். இப்போ ரஜினிகாந்துக்கு வந்து ஏன் இவ்வளவு பெரிய ஆஹ் ஒரு பெரிய ஓப்பனிங்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கு அப்படின்னா, ரஜினிகாந்த் அவரை நிறைய ப்ரூவ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள அவர் நிறைய சாதனைகளை பண்ணியிருக்காரு. அவரும் நிறைய தோல்வி படங்கள் கொடுத்துருக்காரு. ஆனா இது தோல்வி படம்னு ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, இது வந்து மக்கள் ஏற்கல, எனக்கு பிடிச்சது ஆனா மக்களுக்கு பிடிக்கல அப்படின்றது நேரடியா ஓப்பனாவே அவர் சொல்லியிருக்காரு. மற்றவர்கள் மாதிரி இந்த படம் வந்து மக்கள் ஏத்துக்கலனா கூட படம் ஓடுது ஓடுதுன்னு சொல்ல சொல்ல மாட்டாரு. ஸோ அதுதான் ரஜினிகாந்துடைய ஸ்பெஷாலிட்டி. அதனாலதான் அவருக்கு ஒரு பெரிய மாசும் இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஸ்டாராகவே அவர் வந்து நிலைச்சி நின்றுட்டு இருக்கிற ஒரு விஷயமா பார்க்கப்படுதுன்னு வச்சுங்களேன். அதனால இந்த அந்த படம் வரும்போது பிளாக் வருவதற்கு வந்து காரணம் என்னன்னா, மக்கள் வந்து கதையை தான் பார்ப்பாங்க. ஆர்டிஸ்டுக்கு அவருக்கு ஒரு பெரிய மாஸ் கிரியை. இப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நூறு ஸ்கிரீனுக்கு மேலே இருக்கு. அப்போ ஆயிரத்தி நூறு ஸ்கிரீன்ல நிச்சயமா எப்படி இருந்தாலும் நைன் ஹண்ட்ரட் ஸ்கிரீனாவது வந்து vettaiyan தான் போடுவாங்க. அப்போ மீதி வந்து ஸ்கிரீன் இருக்கும்ல, அதுல இப்போ ஓடிட்டு இருக்கிற படம், இன்னும் ஏதாவது வந்து இருக்கிற படம், புதிய படங்கள் எதனா வந்தா அதுக்காக சில ஸ்கிரீன்ஸை வந்து ஓடிக்கிட்டு இருக்க படத்தை எடுக்க மாட்டாங்க, ஒரு ஸ்கிரீனாவது கொடுப்பாங்க. அது பக்கம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும். ஆக மொத்தம் ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்கிரீன் ஆயிரத்துக்குள்ளதான் இங்க வந்து நிச்சயமா இதுக்கு போ போடுவாங்க. அப்ப மீதி இருக்கிற ஸ்கிரீன்ல இந்த படங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எப்படினாலும் ஒரு நூறு ஸ்கிரீனாவது பிளாக் படத்தை வந்து அவங்க வெளியிடுவதற்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மார்டின் மார்டினும் பாத்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் அப்படின்றதுனால அவங்களுக்கும் கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் இங்க ஒரு நூறு ஸ்கிரீனாவது அவங்க கிடைக்கும்.
ஆயிரத்தி நூறு ஸ்கிரீனுக்கு மேல இருக்கும்போது இவங்க ஒரு எட்நூறு ஸ்கிரீன்ல இருந்து தொள்ளாயிரம் ஸ்கிரீனுக்குள்ள இவங்க போட்டாங்கன்னா கூட பேலன்ஸ் இருக்கிறத ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படம் வெளியில வந்த பிறகு படத்தினுடைய தரம் எப்படி இருக்கு, மக்கள் எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள்லாம் பார்த்த பிறகு ஸ்கிரீன் வந்து மாறுமா இல்லை இதுவே தான் அப்படின்னு நிலைக்குமா குறையுமா அப்படின்றதெல்லாம் படம் வெளியில வந்த பிறகு தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ உறுதியா எதுவும் சொல்ல முடியாது. ஆனா இன்னைய பொறுத்த இன்னைக்கு நிலைமையை பொறுத்த வரைக்கும் vettaiyan தான் டிக்கெட் புக்கிங்ல வேட்டையாடிக்கிட்டு இருக்கு. பதினோராம் தேதி வர்றேன் அப்படின்னு சொன்ன பிளாக்லாம் இன்னும் டிக்கெட் புக்கிங்ல ஓப்பனே பண்ணல. மார்டின்லாம் டிக்கெட் புக்கிங் ஓப்பனே பண்ணல. ஏன்னா அவங்க வந்து பதினோராம் தேதி தான் வர்றதுனால இன்னும் ஒரு சில நாட்களுக்கு பிறகுதான் அவங்க வந்து கன்ஃபார்ம் ஆகும் எவ்வளவு ஸ்கிரீன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, எந்தெந்த தியேட்டர்ல அவங்க எத்தனை ஸ்கிரீன்ல போட போறாங்க, அதுக்கப்புறம் தான் டிக்கெட் புக்கிங்லாம் அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க. ஒருவேளை டிக்கெட் புக்கிங்கிறது முதல் நாள் ஒரு நாளுக்கு முன்னாடி கூட அவங்க ஓப்பன் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ ரஜினிகாந்தினுடைய படம் தான் இன்னைக்கு ஒட்டு மொத்தமா ஆஹ் தமிழ்நாடு தாண்டி இந்தியா தாண்டி உலகம் முழுக்க பெரும் எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் அதுக்கு தான் காத்துட்டு இருக்கீங்க, நானும் அதுக்கு தான் காத்துட்டு இருக்கேன். நம்ம வந்து இந்த படத்தை இங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து அது ஒன்பது மணி காட்சி இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகாதனால பதினொன்றரை மணிக்கு மேலதான் காட்சி போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆனால் நாம வந்து முன்னாடியே பார்ப்பதற்கான ஒரு வேலைகளில் ஈடுபட்டிருக்கோம், பார்க்கலாம். அதுக்கான சந்தர்ப்பங்கள் அமைஞ்சுதுன்னா நான் முன்னாடியே அந்த படத்தை பார்த்துட்டு ஒரு விஷயங்கள், ஏன்னா ஏற்கனவே நம்ம நண்பர் வந்து அமெரிக்கால இருக்காரு, அவர் வந்து கலிஃபோர்னியால படம் பார்க்குறாருலாம் நான் தகவலை பல வீடியோக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால அவரும் நமக்கு ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்து தகவல் சொல்லிடுவாரு. ஸோ எப்படி இருக்கு படம் அப்படின்ற விஷயங்கள் பொறுத்திருப்போம். வேட்டையினுடைய வெற்றி கொண்டாட்டம் எந்த மாதிரி லெவல்ல இருக்க போகுது அப்படின்றத அதை பார்த்துட்டு நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.